சார் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார். சார் please கொஞ்சம் மூவ் பண்ணுங்க ப்ளீஸ் சார், ப்ளீஸ் சார்.
போக நமக்கு விபத்து ஏற்படுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் செயல்படணும். அது இந்த குழந்தைகள் எதிர்காலத்தை ரொம்ப கருது. வேற ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் மரணம் உண்டு. பட் இவ்வளோ சீக்கிரம் வர வேண்டியது இல்லை. அதுக்கு நாம காரணமா இருக்கக்கூடாது. அதை நீங்க இது ஒரு பெரிய வலிக்கக்கூடிய பாடம். அதை நீங்க உங்களுக்கு எவ்வளவு சொல்லிக் கொடுக்குறீங்க?
ரெண்டு
அது முன்னுதாரணமா நீங்க தான் நிக்கணும். அதை பார்த்துக்கோங்க.
போயிட்டேன் போயிட்டேன்.
நான் சரி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
சேர் எடுத்து வீட்டுக்கு போனா வீட்டுக்குள்ள போனாங்க.
எந்த அரசாங்கம்
அம்மா சேர் எடுமா, தங்கச்சி நீ உள்ள போட்டுருமா.
எல்லாரும் அந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த அரசாங்கம் அந்த வியாபாரத்துல வரும் வருமானத்தை பெருமளவு அவங்க வந்து சைக்கியாட்ரிக் அவங்களுக்கு எந்த அளவு எது அளவு எது அளவு கடந்து
நான் இப்படி வந்துடுறேன், இப்படி வந்துடுறேன், மறைக்குதுண்ணா.
அதையும் தாண்டி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இனியும் நம்ம வந்து இதை அரசியல் ஆதாயமாகவோ விமர்சனமாகவோ பார்ப்பதை விட நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. நான் இப்பதான் அந்த வீட்டுல பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன், வள்ளுவருடைய குரல்ல கள்ளுண்ணாமை பத்தி இருக்குன்னா அப்போதிலிருந்தே இது இருக்குன்னு அர்த்தம். அதிலிருந்து மீள்வதற்கான வழிகளை மக்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும். இப்ப இந்த வியாபாரத்தை, இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோதத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை மக்களுக்கு எடுத்தாக வேண்டும். இப்ப அதுதான், இப்ப சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது, அல்லது வாகன வேகத்தை வெகுவாக குறைக்கவும் முடியாது. அதற்காக தான் நாம் எக்ஸ்பிரஸ் வேன்னு ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த மாதிரி இது இருக்கு. இது நிறைய ஆலைகள்ல இதை பெரிய அளவுல தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் வைத்திருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர வேற எதுவும் மருந்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கிறன. அமெரிக்காவிலே அது எப்படி விபத்தல்ல, தெரிந்து செய்யப்பட்டதுதானே. அதே போல் இதையும் திட்டமிட்டு மக்களுக்கு புத்தி சொல்ற விஷயம் இல்ல, இது ஆபத்து என்பதை தெரிவிக்கும். எப்படி டிராபிக்ல ரெட் லைட் இருக்குதோ இது இருக்கும்போது போகாதேன்னு சொல்ற மாதிரி அவங்களுக்கு மனதில் படும்படி எடுத்து சொல்லும் அறிவுரைகள் வர வேண்டும்.
சார், தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணை அதெல்லாம் அமைச்சிருக்காங்க சார்.
No question.
அது Tamil Nadu அரசோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
No question.
அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது. விமர்சனம் பண்ணணும்னா பண்ணலாம். ஆனா எத்தனை அரசுகளை விமர்சனம் செய்ய முடியும்? இத்தனைக்கும் காரணம் பல அரசுகள்.